கொல்ற அளவுக்கு போயிருக்கா. அவ கூட நீ வாழ்ந்ததை நினைச்சா எனக்கு பயமா இருக்குடா.
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பையன் பயந்தாங்குழி பக்கோடா. டேய் போடா.
அந்த சிட்டியை நாலு போடு போட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் நடந்ததெல்லாம் சொல்ல வச்சா பார்லர் அம்மா தூக்கி உள்ள வச்சிடலாம்ப்பா.
ஐயோ வல்லவராயே, நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி
கண்டிப்பா ஜெயிலுக்கு அனுப்பணும்.
இது எதுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க? முத வேலையா அவளை உள்ள தள்ளணும்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண
பண்ணலாம்?
வேணாம், ஒண்ணும் பண்ணாத.
அறிவுன்னு உனக்கு இல்ல, சுய அறிவுன்னு உனக்கு இல்ல. அந்த அறிவுல யோசி. முட்டா பையன் மாதிரி யோசிக்காத. முட்டா பையன், முட்டா பையன்.
சரி
நீங்க வேணாம்னு சொல்றீங்க. அந்த கொலகாரி நம்ம முத்த கொல்ற அளவுக்கு போயிருக்கா, அவளை சும்மா விடணுங்கிறீங்களா?
ஏதோ இவன் பாரி வள்ளல் மாதிரியும் செக்யூரிட்டி மேல ரொம்ப பாசத்தை காட்டுற மாதிரியும் இப்படி காட்டுறேன். இவெல்லாம் நாய்.
மட்டுமா இந்த குடும்பத்துக்கு சேர்த்துதான் அவ துரோகம் பண்ணிருக்கா. அவளை ஜெயிலுக்கு அனுப்புறதுதான் சரி.
சொல்றான் பாருங்க, இவனை விடக்கூடாது சார். யாராவது கேட்டாதான் கேட்டாதான் சரி வருவாங்க. கரெக்டு கேட்போம்.
முடியும்.
வெரி டேஞ்சரஸ் லேடி அவங்க. யாரும் நினைச்சு பார்க்க முடியாத வேலையை பண்ணிருக்காங்க.
காசு கூட தராம எஸ்கேப் ஆயிட்டான்.
அப்பா ஒழுங்கா ரிட்டையர் ஆனா வீட்ல கைய காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கையா.
ஒரு நாள் முத்துவோட போன் காணாம போச்சுல்ல, அது திருடினதே ரோஹிணி தான்.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா சின்ன பையன் தெரியாம போன்
வீடியோ தானே.
அந்த வீடியோவை வெளியிடுறதுக்காக தான் முத்துவோட போன் எடுத்து சிட்டிக்கிட்ட அவ கொடுத்தா.
சீப்பா இருக்கு, நீங்க பாத்துக்கங்க.
அன்னைக்கே நினைச்சேன் இது அதோட வேலை தான். நான் உன்கிட்ட வந்து கேட்டல, நீ மனசு இல்ல.
நமக்கு தெரியல. இப்பயாவது நமக்கு வந்து இதா இருக்கணும். இப்பவும் அதே பேரை சொல்லி ஏமாத்தும் போது நமக்கு இதா இருக்கு.
இதுக்கே எப்படி கோவப்படுறீங்க? நானே இன்னும் நிறைய இருக்கு. வித்யா சொல்லு.
இன்னும் எந்திரிக்கல, நீ எந்திரியா முதல்ல.
எந்திரிக்க தான் மாஸ்டர் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், முடியல மாஸ்டர்.
முடியலையா?
ஏன்னா ஒரு பூக்கடை போட்டிருந்தாங்கல்ல, அந்த பூக்கடைய தூக்க சொன்னதே ரோஹிணி தான்.
அப்படி கிரிவலம் போயிருக்கியே, இல்ல சோறு தானே திங்கிற, இல்ல வேற ஏதாவது திங்கிறியா?
ஐயோ, நாம சொல்லிதானே அவ அதை செஞ்சா.
இல்ல இல்ல, அவனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாதியா?
ஓஹோ, எனக்கு தெரியாதா? இப்பதான் எனக்கு எல்லாமே தெரியுது.